ஆலங்குளம் பேரூர் அதிமுக செயலாளர் KPS இல்ல பூப்புனித நன்னீராட்டு விழா முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பு. ஆலங்குளம் பேரூர் அதிமுக செயலாளர் KP Subramanian Mallika இவர்களது இளைய மகன் அதிமுக மாவட்ட இளைஞரணி KPS Kumaran, ஆசிரியை ஜீவா ஆகியோரின் மகள் சரிகா பூப்புனித நன்னீராட்டு விழா ஆலங்குளம் SSN திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் தலைமை தாங்கினார். தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா MLA, தெற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் KRP Prabhakaran, AIADMK அவைத்தலைவர் சண்முகசுந்தரம், இணை செயலாளர் முத்துலட்சுமி, துணை செயலாளர் பசுபதி, வீராணம் ஊராட்சி மன்ற தலைவரும் அதிமுக துணை செயலாளருமான வீரபாண்டியன், மாவட்ட பொருளாளர் சாமிநாதன், பொதுக்குழு உறுப்பினர் பாண்டியராஜ் கசமுத்து, மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் KP Ramalingam, Annakili ஆகியோர் முன்னிலை வகித்தனர். KPS Bhagyaraj, Valliammal ஆகியோர் வரவேற்றனர். முன்னாள் அமைச்சர் சங்கரன் கோவில் ராஜலட்சுமி, நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு, பாஜக தொகுதி பொறுப்பாளர் அன்புராஜ், தேமுதிக தெற்கு மாவட்ட செயலாளர் பழனிசங்கர், ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால், ஆலங்குளம் அதிமுக ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன், பேரூர் துணை செயலாளர் சாலமோன் ராஜா, பேரூராட்சி துணைத் தலைவர் ஜான் ரவி, மாவட்ட மகளிரணி செயலாளர் சந்திரகலா, மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஐசக் சேகர், மாவட்ட இலக்கிய அணி இணை செயலாளர் பெரியபாண்டியன், மாவட்ட விவசாய அணி இணை செயலாளர் தங்கசாமி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் சாந்தகுமார், மாவட்ட மாணவரணி பொருளாளர் சேர்மபாண்டி, திருநெல்வேலி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சிவ ஆனந்த், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் SS Krishnasamy, ஒன்றிய செயலாளர்கள் NHN Pandian, Aruvelraj, Irulappan, Amalraj, TK Subramanian, Nettur ஒன்றிய பிரதிநிதி திருஞானம், மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் அன்னலட்சுமி, மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் செயலாளர் காத்தவராயன், கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெயராமன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் முத்துராஜ், ஆலங்குளம் பேரூர் நிர்வாகிகள் அவைத்தலைவர் நவஜோதி, இணைச் செயலாளர் செல்வராணி, துணை செயலாளர் செல்வி, பொருளாளர் முருகேசன், மாவட்ட பிரதிநிதி சுப்புலட்சுமி, மாரியப்பன், தேவதாஸ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிக்சன், அம்மா பேரவை தனபால், மகளிரணி முத்துலட்சுமி, வார்டு உறுப்பினர்கள் Senthil Murugan, VP Tamilarasan, Jayasingh, Muthiah, VR Sellamani, Sorimuthu, Sathyaraj, Balasubramanian, Thangaraj, Sathish, Alaguthurai Subramanian, தொழிலதிபர் GS Selvam, Subash sweets Anbazhagan என்ற சுபாஷ், லயன் ஆதித்தன், அருணா ஓட்டல் சின்னமணி, OPS அணி மாவட்ட செயலாளர் கணபதி, ராதா, நகர செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், பேரூர் அதிமுக செயலாளர்கள் கீழப்பாவூர் பாஸ்கர், முக்கூடல் சகாய வில்சன், அம்மன் துணை KM Mariappan, Mayileri Paulraj, Duraipandi, KV Thangam, Sorimuthu, Surendran உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட இளைஞரணி KP Kumaran நன்றி கூறினார்.